கடந்த 24 மணித்தியாலங்களில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அவிசாவளை புவக்பிட்டிய ஹெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி 78 வயதான முதியவர் ஒருவரும் 36 வயதான அவரது மகளும் 7 வயதான சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் புவக்பிட்டிய ஹேவாகின்ன பகுதியில் மண் சரிவில் சிக்கி 11 வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இதேவேளை தெய்யந்தர பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதன்படி 20 மற்றும் 27 வயதுடைய 2 ஆண்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இரத்தினபுரி எலபாத்த பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் அயகம தும்பர பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்தோடு இரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் மரம் முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக களனி, களு, கிங் மற்றும் நில்வலா கங்கைகளின் சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கங்கைகளின் மேல் பகுதியில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் இதன் காரணமாக அடுத்த 48 மணித்தியாலங்களில் இரத்தினபுரி மாவட்டத்தின் பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, அயகம, எலபாத்த, இரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. அத்துடன் களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, ஹொரண, தொடங்கொட மற்றும் மில்லனிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில்வலா கங்கையின் மேல் பகுதியில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் கணிசமான மழை காரணமாக பஸ்கொட, கொட்டபொல, பிட்டபெத்தர, அக்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருபிட்டிய, திகாகொட, மாத்தறை மற்றும் தெவினுவர் ஆகிய செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் கிங்கங்கையின் மேல் பகுதியில் பெய்து வரும் கடுமழை காரணமாக நெலுவ, தவலகம, நாகொட, நியாகம, வெளிவிட்டிய, திவித்துர, எல்பிட்டிய, அக்மிமன, பத்தேகம மற்றும் பேபோ, போத்தல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனிகங்கையின் மேற்பகுதிகளில் நேற்றிரவு முதல் கணிசமான மழை பெய்து வருவதால் தெஹியோவிட்ட, ருவன்வெல்ல, சீதாவக்க, தொம்பே, ஹோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தலை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்கை பிரதேச செயலக பிரிவுக்கும் களுத்துறை மாவட்டம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கண்டி, நுவரெலியா, ரத்தினபுரி, காலி, கேகாலை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 41 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரை இந்த மண் சரிவு எச்சரிக்கை அமலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை இன்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.